தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் ஒரு சங்கத்திலிருந்து பிரிந்து வரவில்லை, ஒரு கட்சியிலிருந்தும் வரவில்லை. திருப்பூர் மாவட்டம் நிழலி கவுண்டம்பாளையமான எனது தோட்டத்திலே 5 பேரால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த சங்கம் இன்று இப்படி வளர்ந்திருக்கிறது என்றால், பல லட்சக்கணக்கான விவசாயிகளை கவர்ந்திருக்கிறது என்றால் காரணம் இந்த சங்கத்தின் பயணிக்கக்கூடிய நாங்கள் அனைவரும் ஒழுக்கத்தையும் நேர்மையும் முதலிடமாக கொண்டிருக்கிறோம். எந்த அரசியல் கட்சியோடும் எங்களுக்கு உறவு கிடையாது, பகையும் கிடையாது. யார் தவறு செய்தாலும் அதை தட்டி கேட்கின்ற உரிமையோடு நாங்கள் உழவர்களின் உரிமைதான் எங்கள் உரிமை என்று பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். சாதி சமயத்திற்கு அப்பாற்பட்டது இந்த சங்கம். நம்முடைய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்று பூமித்தாயின் மீது சத்தியம் செய்துதான் இந்த சங்கத்தை ஆரம்பித்தோம். எந்த காசு பணத்திற்கும் நாங்கள் ஆசைப்படவில்லை. நம்முடைய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டது. இந்த சங்கத்தை பொறுத்த வரைக்கும் எப்போதும் அறவழி போராட்டம் தான் இருக்கும். அறவழியிலே போராடித்தான் ஒவ்வொரு கோரிக்கைகளையும் வென்றெடுத்திருக்கிறோம். அதுபோல வருங்காலத்திலும் இந்த சங்கத்தினுடைய நோக்கம் கடன் விடுதலை பெற வேண்டும், விவசாயிகளுடைய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக உங்களோடு தொடர்ந்து பயணிப்போம்.